உயிர்நாடி குழுவில் இருக்கும் அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் திண்டுக்கல் பிரிட்டோராஜ் என்னுடைய 2017 ஆங்கில வருடத்திற்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அசோக் சார் சொன்ன மாதிரி உண்மையிலே இது நல்ல ஒரு தலைப்பு, மதிப்பு கூட்டுதல். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே வந்து பல்வேறு வகையான வாட்ஸ்அப் குரூப்புகள் வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்கிறோம்னா, விவசாயத்தை எப்படி செய்கிறது, அது வந்து எளிமையாக எப்படி செய்கிறது, ப்ராஃபிட்டபுளாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். உற்பத்தி பண்ணுறதுங்கிறதுல வந்து எனக்கு வந்து விவசாயிகள் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது, அழகாக பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துலேயும் நீங்கள் பார்த்தா தக்காளி கஷ்டப்பட்டு புருஷனும் பொண்டாட்டியும் கஷ்டப்பட்டு சம்பாரித்து தக்காளியை செய்வாங்க, விளைவிப்பாங்க. அந்த கிரேட்டில் போட்டு டப்பாவில் போட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு போய் கரையில் வச்சுட்டு யாராவது ஒருத்தரை உட்கார வச்சுட்டு வந்துடுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு வண்டி லாரி மினி லாரி வரும், அதெல்லாம் அள்ளி போட்டு போய் அவன் போய் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்றுட்டு இவங்களுக்கு என்ன காசு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். இவங்கள்ட்ட 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு அவன் 20 ரூபாய்க்கு கொண்டு போய் விற்பான். இவங்க வந்து திட்டமிடுதலில் ஆரம்பித்து அந்த டென்ஷனு, அந்த காசை முதலீடு பண்ணக்கூடிய தொகை, தினசரி எக்ஸ்பென்சஸ்ஸு, களை எடுக்கிறதுலேருந்து அது இதுன்னு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ்ஸு, டென்ஷனு, இவ்வளவும் சேர்த்து உற்பத்தி பண்ணதுக்கு ஒரு கிலோவுக்கு 10 ரூபா. ஒன்றுமே செய்யாமல் டாடா ஏஸில் வந்து ஒருத்தன் வாங்கிட்டு போய் அதை கொண்டு போய் விற்கிறதுக்கு ஒருத்தனுக்கு 10 ரூபா. சரிங்களா? இந்த இடத்துல தான் வந்து நான் இந்த மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிறத பற்றி விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைப்படுறது உண்டு. ஆனால் என்னமோ தெரியல, அவங்க வந்து விவசாயிகள் வந்து பெரும்பாலான விவசாயிகள் இந்த மதிப்பு கூட்டுதல்ங்கிறதுல ஆசைப்படுறதே இல்லை. ஏதோ செஞ்சோம், விற்றோம், காசு வந்துச்சு அப்படின்னு இருக்காங்க. அது எவ்வளோ தூரம் சரின்னு எனக்கு தெரியலிங்க. ஆனால் வந்து அதிலேருந்து மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சிறிய ஆசை. இப்போ கூட நான் வந்து நெல்லி பற்றின ஒரு 4 ஃபோட்டோ போட்டிருக்கேன். இந்த 4 ஃபோட்டோவும் வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய கிளாஸ்மேட் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க ஒரு வில்லேஜில் வச்சுக்கிட்டு அந்த பையன் பண்ணிகிட்ருக்கான். ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பையன் இருக்கக்கூடிய கிராமத்தில் நெல்லி விளையலை, ரைட்டுங்களா? நெல்லி வந்து நாங்கள் நம்ம தமிழகத்தோட நடுப்பகுதி அல்லது மேல் பகுதியில் இருக்கக்கூடிய செம்மண் நிலங்களில் தான் அதிகமாக விளையுது. அங்கேருந்து அவன் நெல்லிக்காய் வாங்கிட்டு போய் அவன் எத்தனை விஷயம் பண்ணியிருப்பான்னு மட்டும் உத்து பாருங்களேன். ஒரு வத்தலாக இருக்கட்டும், இட்லி பொடியாக இருக்கட்டும், அதில் வந்து ரசப்பொடியாக என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. அவன் பார்த்தீங்கன்னா அதை வந்து போன தடவை ஈரோட்டில் நடந்த பசுமை விகடன் ஃபேரில் கூட அவன் விற்றுட்டு இருந்தான். நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
நான் உங்கள்கிட்ட கேட்குறது எல்லாமே என்னென்னா, இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். விவசாயிகளுக்கு ரொம்ப தேவை வந்து நாலேஜ், அந்த அடிப்படை அறிவு. அதை வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சதை வந்து நம்ம வந்து செயல்படுத்தணும். சரிங்களா? செயல்படுத்தணும். அது வந்து ரொம்ப முக்கியமான. இந்த நெல்லி இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து 25 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் ஒரு கிலோவுக்கு கிடைக்கிது. சரிங்களா? ஆனால் இது நம்ம விளைவிக்கக்கூடிய இடங்கள் ஏரியா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனி மனுஷ தனி விவசாயிக்கும் அதிக அளவிலான ஏரியா வந்து பயிரிடுறாங்க. பொதுவாக வந்து நெல்லி எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, நம்ம ஃபேஷியல் க்ரீம் இருக்குது பார்த்தீங்களா? பெண்கள் போடக்கூடிய எல்லா ஃபேஷியல் க்ரீமும் அதிலேருந்து தான் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து முக்கியமானது வந்து அதிலிருந்து எடுக்கக்கூடிய ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ப்ராடக்ட்ஸிலோட நிறையா விதமான ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கு சப்ளிமெண்ட் அதுதான். அது வந்து அதோட அமிலத்தன்மையை வந்து ப்ரிசர்வேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டிலில் வரக்கூடிய எல்லா விதமான இயற்கை சார்ந்த அல்லது வந்து செயற்கையான உணவுப் பொருள்கள் எல்லாத்துலேயுமே அதை வந்து ஆட் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 பவுடர் கூட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே பவுடராக பண்ணிட்டோம், நீங்கள் இதில் கலந்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதில் ஒரு புளிப்பு கிடைக்கிது பார்த்தீங்களா? அந்த புளிப்பு எதுலேருந்து வரும்னு யோசிச்சு பாருங்கள். அந்த வினிகர்லேருந்து வராது. ஏன் அப்படின்னா வினிகர் வந்து அப்போவே பயன்படுத்த வேண்டிய ஒரு பொருள். அதுக்கு அது வந்து ட்ரை ஆகாது. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இந்த மாதிரி நெல்லியிலேருந்து ஒரு கிடைக்கக்கூடிய அமிலத்தை பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரி நிறைய பயன்பாடு இருக்குங்க. முக்கியமாக பால் பொருள்களை திரிய வைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து அதோட பயன்பாடு வந்து ரொம்ப அதிகம். ஸோ வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ நெல்லியிலேருந்து அந்த அமிலத்தை எப்படி எடுக்கிறது, அந்த அமிலத்தை வந்து எந்தெந்த காரணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி அனுப்புறது. சரி, இவ்வளோலாம் சொல்கிறீங்களா, அதை பற்றின செய்தி எங்களுக்கு எங்கே கிடைக்கும்? இது உங்களோட அடுத்த கேள்வியாக இருக்கும். பொதுவாக கேவிகே அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கேவிகேல நீங்கள் முதல் ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன், முதல் அறிக்கையை பெறலாம். அவங்கள வந்து எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது, ஒரு சில பேருக்கு நிறையா தெரிஞ்சிருக்கலாம். சப்போஸ் அவங்கள்ட்ட முதல் கட்ட தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட தகவல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் வந்து பைபாஸில் வந்து ஒரு பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்ஸ்டியூட் இருக்குது, Indian Institute of Processing Technology அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தோட வேளாண் விளைபொருள்களை பதப்படுத்தும் நிறுவனம் ஒன்று இருக்குது. அவங்கள்ட்ட போனீங்கன்னா நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், IIPET அப்படின்னு போட்டு பார்த்தீங்கனாலே தஞ்சாவூர்னு அடிச்சிங்கனாலே எல்லாம் வந்துடும்.
ஸோ வந்து அவங்கள்ட்ட போனீங்கன்னா நிறைய காசு கட்டி ட்ரைனிங் இருக்குது, காசு கட்டாத ட்ரைனிங் இருக்குது. அவங்க மொத்தமாக ஒரு விவசாயிகள் வந்து ஒரு 50 60 பேர், 30 பேர் இருந்தால் கூட போதும், 20 பேர் இருந்தால் கூட போதும். அவங்களுக்கு லெட்டர் போட்டு வர சொன்னீங்கன்னா அவங்க உங்கள் ஏரியாவில் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணலாம். நிறைய நல்ல டீச்சர்ஸ்லாம் அதில் இருக்காங்க, சொல்லிக் கொடுக்குறவங்கெல்லாம். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து விவசாயிகள் கற்றுக்கணும். இதில் என்னென்னலாம் பண்ணலாம்? நெல்லிக்காய் இல்லாமல் என்னென்ன பண்ணலாம்? தக்காளியில் சிப்ஸு பார்த்துருக்கீங்களா? தக்காளி பவுடர் பார்த்துருக்கீங்களா? பால் பவுடர் பார்த்துருப்பீங்க, தேங்காய் பால் பவுடர் பார்த்துருப்பீங்க, தக்காளி பவுடர் பார்த்துருக்கீங்களா? கொத்தமல்லி பவுடர், அதாவது கொத்தமல்லின்னா அரைச்சி வர்ற பவுடர்னு சொல்ல இல்லைங்க, கொத்தமல்லி தலையிலேருந்து வரக்கூடிய பவுடர். அதே மாதிரி சப்போட்டா சிப்ஸு பார்த்துருக்கீங்களா? மாங்காயை வந்து ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு வச்சுருப்பாங்க. அது வந்து நீங்கள் மேலே ஓப்பனிங்கை மட்டும் எடுத்தீங்கன்னா சும்மா மாம்பழத்தை மட்டும் அப்படியே ஸ்லைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து 8 மாதம் 10 மாதம் கழித்து கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி வாழைப்பழம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளியாக இருக்கட்டும், இதான் இப்போ வந்து அது ஒரு ட்ரெண்டுங்க. இப்போ இன்றைக்கி வந்து எல்லா கல்யாண வீடுகள்லேயும் வாழைப்பழத்தை வந்து ஒரு சின்ன ஷாஷே போட்டு, நான் அந்த இதையும் நான் சாயந்தரம் பதிவிடுறேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை இது வந்து 10 ரூபா ஒரு ஷாஷே. அதில் இருக்கிறத எடுத்து நீங்கள் எப்போனாலும் பயன்படுத்தலாம். இப்போ வாழைப்பழத்தோட உங்களோட மெயின் பிரச்சனை என்ன? இப்போ காரில் கொண்டு போகிறீங்க, பையில் நசுங்கிருமா, வாழைப்பழத்தை மேலே வச்சு கொண்டு வாங்க அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம்ல. இந்த வாழைப்பழத்தை தூக்கி நீங்கள் ஒரு ஷாஷே ஷாம்பு பாக்கெட் மாதிரி இருக்கும், அதை வெட்டி பாக்கெட்டில் போட்டு கூட போயிடலாம். அது வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் எங்கேனாலும் போய் மூடிய அந்த இது ஷாம்பு பாக்கெட் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இதை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க வாழைப்பழத்தை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு கூட தின்னுடலாம். நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், கடித்து சாப்பிட்றலாம். சரிங்களா? வாழைப்பழத்தோட அதே ரியல் டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு தேவையான பொட்டாசியம் கிடைக்கும். முக்கியமாக டயபெட்டிக் உள்ளவங்க வந்து அதை நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா, இப்போ ஒரு கால், இப்போ வாழைப்பழம்னா கால் பழம் சாப்பிட்டீங்கன்னா மிச்சம் முக்கால் பழத்தை என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். இதில் என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்கள் கால் பழத்தை சாப்பிட்டு அப்படியே இந்த பிளாஸ்டிக் பேக்கை மூடி உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் சாயந்தரம் சாப்பிட்லாம், அடுத்த நாள் சாப்பிட்லாம். இப்போ வந்து வாழைப்பழத்தோட பூவம்பழத்தோட ரேட்டோ அல்லது வந்து கற்பூரவள்ளியோட ஒரு பழத்தோட விலை எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்? 2 ரூபா இருக்கும். அதில் மொத்தமாக வாங்கும்போது 2 ரூபா இருக்கும், அல்லது 3 ரூபா இருக்கும், ஈவன் 4 ரூபா கூட வச்சுங்க. இந்த பாக்கெட்டோட விலை வந்து 10 ரூபா. இதை ப்ராசஸிங் பண்ணுறதுக்கான செலவு எவ்வளோ? 1 ரூபா. அப்போ 5 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணிங்கன்னா 5 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. புரியுதுங்களா? அதற்கான வழிகள்லாம் இருக்குங்க. பொதுவாக வந்து இந்த விஷயங்களை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மாம் பவுடர் இருக்குது தெரியுங்களா? மாம்பழத்துலேருந்து பவுடர், மாம்பழத்துலேருந்து பவுடர் எடுத்துகிட்டு நீங்கள் அதை வந்து, நான் சொல்கிறது நீங்கள் இந்த கம்பெனி மாதிரி பொருள்கள் இல்லை. கம்பெனியில் வந்து ஆர்டிஃபிஷியல் மேங்கோ ஜூஸ் வச்சுருப்பாங்க, அந்த பவுடர் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து ஒரு டம்ளரில் இருக்க தண்ணியில் கலந்து குடிக்கிறதுங்கிறது வேறு. நான் சொல்கிறது மாம்பழத்தையே ட்ரை பண்ணிவிடுவாங்க. ட்ரையரில் விட்டு ட்ரை பண்ணி அதை பவுடர் ஆக்கி அதை வந்து கலந்து குடிக்கிறது. இங்கே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. இந்தியாவில் வந்து தென் தமிழகத்தில், தென்னிந்தியாவில், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்துக்கு கீழே இருக்கிற இடங்களில் மட்டும்தான் பல்வேறு வகையான தோட்டக்கலை பயிர்கள் விளையுது. என்னென்ன மாதிரி? மாம்பழம், சப்போட்டா, நெல்லி, வாழைப்பழம், தேங்காய், திராட்சை, இதெல்லாம் வந்து நம்ம பகுதியில் தாங்க விளையுது. நார்த் இந்தியாவில் கிடையாதுங்க. பாகிஸ்தானில் வந்து பாகிஸ்தானோட ஒரு கீழ் போர்ஷனில் கொஞ்சோண்டு இருக்குது, மேல் போர்ஷன் ஃபுல்லாக இல்லை. மியான்மரில் இல்லை, வியட்நாமில் இல்லை. அவங்களாம் வந்து மற்ற இடத்துல இருந்து தான் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? தாய்லாந்தோட முக்கியமான வளர்ச்சிக்கு காரணமே, டூரிஸ்ட்டோட முக்கியமான காரணமே இந்த மாதிரி ஏற்றுமதிகள் தான். நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்களேன், அக்ரிகல்ச்சர் ப்ராசஸிங் இன் தாய்லாந்து அப்படின்னு சும்மா போடுங்க, எவ்வளோ பேஜஸ் வருது, என்னென்னலாம் அவன் பண்ணுறான் அதை மட்டும் பாருங்களேன். ஏன் நம்ம பண்ணக்கூடாதுங்க? நம்ம வந்து சின்ன லெவலில் நம்மளை திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திங்க் பிக் அப்படின்பாங்க இல்லைங்க, பெருசாக நினைக்கிறோங்க. அன்னைக்கு கூட ஒருத்தர் கொடுமுடியிலேருந்து ஒருத்தர் பேசினார், சார் ஈயம் கரைசலை நான் தயார் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அது வந்து பார்க்க கஷ்டமாக, அதாவது கேட்க ஒரு மாதிரி இருந்தாலும் அவரோட எண்ணம் பெருசாக இருந்தது. அது பண்ண முடியும், முடியாதுன்னெலாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கினோம்னா கண்டிப்பாக நம்மளும் பண்ணலாம், ரைட்டுங்களா? அதனால் அந்த மாதிரி விஷயங்களில் விவசாயிகள் வந்து அறிவை பெருக்கிக்கணும் அப்படிங்கிறதான் முக்கியமாக. என்னென்னா, நம்மெல்லாம் எதுக்கு பயந்துக்குவோம் அப்படின்னா, நானும் போய் நிறைய விவசாயிகள்கிட்ட பேசியிருக்கேன். ஏங்க நீங்கள் வந்து இந்த தக்காளியை இங்கே விளைவிச்சுட்டு ஏன் போய் கடையில் விற்க மாட்டீங்கன்னா, அதெல்லாம் போய் யார் சார் பேசுகிறது, அது ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது சார். அதாவது இவர் 10வது படிச்சிருப்பார், அந்த புரோக்கர் கமிஷன் மண்டி வச்சுருக்கவனும் 10வது தான் படிச்சிருப்பேன். ஆனால் இவர் அவரை பார்த்து சங்கோச்சப்படுவார். எதுக்கு சங்கோச்சப்படணும்? நாங்கள் பெண்கள் மீட்டிங்லலாம் அதான் பேசுவோம். பெண்கள் எதுக்கு சங்கோச்சப்படணும்? இறங்கணுங்க, வெளியில் வரணும், ஊட்ட விட்டு வெளியில் வரணுங்க. நீங்கள் போகலைனாலும் வீட்டில் இருக்க, ஊரில் இந்த சும்மா இருக்க பசங்க இருக்காங்களா, அவங்கள அனுப்பிச்சி விட்டு கூட பாலை விற்கிறதுக்கு எப்படி, மார்க்கெட்டில் வந்து யார்கிட்ட எந்த மார்க்கெட்டில் நல்ல நல்ல ரேட்டுக்கு போகுது, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து அழகாக செய்யலாங்க அந்த விஷயத்த. ஸோ பெண்கள் வந்து விவசாயத்தில் கண்டிப்பாக உள்ளே இறங்கணுங்க.
நீங்கள் அவங்கள இறக்கி விடுங்க. உனக்கு என்ன தெரியும், உன்னைய வந்து ஏமாத்திடுவான் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம தான் முடிவு எடுக்கணுங்க. விவசாயிகள் நம்ம தான் முடிவு எடுக்கணும். இப்போ நீங்கள் ஊரில் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் இந்த மாப்பிள்ளை சம்பா, இப்போ ஒரு அரிசி நான் படம் போட்டிருக்கேன்ல, இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது வந்து இதோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் உண்மையிலே எவ்வளோ வரும்? நம்ம உண்மையிலே இயற்கை முறைகளில் பண்ணால் அதோட விளைவிக்கிற காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உத்தேசமாக ஒரு அரிசி ஆக்குனதுக்கப்புறம் 25 ரூபாலேருந்து 30 ரூபா வருங்க. இவ்வளோ தான் வரும் உண்மையிலே. நம்ம என்ன செய்வோம், அதை வந்து 50 ரூபா ரேட்டு சொல்கிறோம். ரைட்டு, இருந்துட்டு போகுது. அதை இன்னும் கூட்டுறது எப்படி, மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி வாங்குறது எப்படி? இந்த பாக்கெட் போட்டிருக்காரு அவர், 60 ரூபா வாங்கி போட்டிருக்காரு. ஒரு சில பேர் 80 ரூபா சொன்னாங்க. நேற்று ஒருத்தர் சொன்னார் மாப்பிள்ளை சம்பா 100 ரூபான்னு. வாங்குறாங்கல்ல, வாங்க ஆள் இருக்குல்ல, கொடுங்க. சரிங்களா? நம்ம அதிக விலையில் விற்கணுங்கிறது என்னுடைய பாயிண்ட் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வீங்க. இன்னொருத்தர் வந்து ஒரு இடைத்தரகர் போய் உங்கள் பொருளை வந்து அழகுபடுத்தி அதிக விலைக்கு விற்கிறத விட, இதெல்லாம் வந்து சும்மா குடிசை தொழிலுங்க. இந்த பாக்கெட் போடுறதெல்லாம் இது வந்து சும்மா சாதாரண பேக்கேஜிங் தான். இது வந்து குஜராத்தில் மிஷின் இருக்குது, ஆந்திராவில் மிஷின் இருக்குது, ஈவன் தமிழ்நாட்டிலே வந்து சேலம், கோயம்புத்தூர்லலாம் மிஷின்ஸ் இருக்குங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி உளுந்து ப்ராசஸிங்கு கோயம்புத்தூரில் இது சேலத்துலேயே ஆள் இருக்கார். சிறுதானியங்களுக்கு சேலத்தில் ஆள் இருக்காங்க. நீங்கள் அவங்களோட நம்பர்லாம் கூட நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம், வாங்கிக்கோங்க. அது எப்படி புடைக்கிறது, எப்படி அழகுபடுத்துறது, எப்படி விற்கிறது, எதையுமேங்க சாதாரணமாக ஒரு பொருளை வந்து சும்மா கொடுக்கறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு கொடுக்கறது ஒரு மாதிரி, அதையும் இந்த மாதிரி பேக்கேஜிங்கில் போட்டு கொடுக்கறது ஒரு மாதிரி, அதில் லேபிள் வைக்கிறது ஒரு மாதிரி. நீங்கள் அப்படியே யோசிச்சு பாருங்களேன். கடையில் வந்து ஒரே சட்டை வெளியில் வந்து குமிச்சு வச்சு, சார் இது திருப்பூர்லேருந்து கொண்டு வந்த பனியன் அப்படின்னு விற்றான்னா 50 ரூபாய்க்கு விற்பான். அதே இதை நாலாக மடித்து ஒரு அட்டையில் போட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில், சாதாரண பிளாஸ்டிக் கவரில் போட்டு விற்றான்னா 100 ரூபா சொல்லுவான். அதே பொருளை இன்னும் நல்லா அழகாக மடித்து ஓரத்தில் பின்னெல்லாம் குத்தி மேலே ஒரு டைட்டில் போட்டு அதை வந்து ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு அப்படி விற்கிறேன்னா 250 ரூபா சொல்லுவான். நான் இந்த தடவை தாங்க பார்த்தேன், கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுக்கிறப்ப தான் பார்த்தேன், ஒரு டிஷர்ட் வந்து 1999 ரூபாயாங்க. அதே டிஷர்ட்டை நான் வந்து வெளியில் இருக்க ஒரு கடையில் பார்க்குறேன், 300 ரூபா, 350 ரூபா. ஏங்க 2000 ரூபா எங்கே இருக்குது, 350 ரூபாய் எங்கெங்க இருக்குது? இதுதான் மதிப்பு கூட்டுதல் மந்திரங்கள் அதுதான். சரிங்களா? அதுக்கு நமக்கு அடிப்படையாக தேவை வந்து வெளியில் வரணும். நம்ம விவசாயத்தை விட்டு வெளியில் வந்து நின்று விவசாயத்தை கொஞ்சம் மேலே இருந்து பார்க்கணும். நம்ம விளைவிச்சிட்டோம், அதை எப்படி உற்பத்தி விற்கணும், அந்த விற்பனை முறைகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் அரசாங்கத்திட்ட என்னென்ன விதமான திட்டங்கள் இருக்குது அதை ஃபுல்லாக எழுதிக்கணும், லிஸ்ட்டு போட்டுடணும். மத்திய அரசுட்ட என்ன இருக்குது, மாநில அரசுட்ட என்ன இருக்குது. அதே இது மத்திய அரசோட கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸில் என்ன இருக்குது, அடுத்து வங்கிகள்கிட்ட என்ன இருக்குது, மாநில அரசுகிட்ட என்ன இருக்குது, மாநில அரசு சார்ந்த வங்கிகள்கிட்ட என்ன இருக்குது, இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வேளாண்மை துறையில் என்ன இருக்குது, தோட்டக்கலை துறையில் என்ன இருக்குது, வேளாண் விற்பனை வணிகம் அப்படிங்கிற அந்த துறையில் என்ன இருக்குது, விற்பனை குழுங்கிற துறையில் என்ன இருக்குது, டான்ஃபெட் அப்படிங்கிற அவங்கள்ட்ட என்ன இருக்குது, நாஃபெட் அவங்கள்ட்ட என்ன இருக்குது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்க நல்லது கெட்டது, யார் பேரில் செய்யணும், ஆண்கள் பேரில் செய்யலாமா, பெண்கள் பேர் போட்டு செய்யலாமா, கூட்டாக செய்யலாமா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மிகச்சிறந்த முன்னேற்றங்களை அடைய முடியுங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து 10 லட்ச ரூபா போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா கவர்மெண்ட்டே உங்களுக்கு 5 லட்ச ரூபா மானியம் தரான்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அப்போ உங்களுக்கு அந்த 5 லட்ச ரூபாயை நீங்கள் வேற ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணி 15 லட்ச ரூபாயை ஆக்கிடலாம் உங்களோட அடிப்படை முதலீடை. ரைட்டுங்களா? அதுதான் நான் சொல்ல வர்றது. அரசாங்கத்தை வந்து பயன்படுத்துங்க, அதிகமாக பயன்படுத்துங்க. இன்னொன்று கேளுங்க, திண்டுக்கல்ல வந்து ஒரு பால் உற்பத்தி கம்பெனி இருக்குது. அவர் என்ன கேட்டார் என்கிட்ட, சார் 1 கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் இருக்குது, நான் இதை போய் கேட்டால் செக்ரட்டேரியட்டில் கொடுப்பாங்களா அப்படின்னாரு. நாங்கள் ஒரு வழி சொல்லி அனுப்பிச்சி விட்டோம். நீங்கள் போய் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு அனுப்பிச்சி விட்டோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த 1 கோடி ரூபா மானியம் கிடச்சிருக்குங்க அவருக்கு. அந்த 1 கோடி ரூபாய் மானியத்தில் அவர் என்ன செய்வார் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு 1 கோடி ரூபா சும்மா கிடைக்குதுன்னு அர்த்தங்க. நீங்கள் அவரோட கைக்கு வரும்போது அந்த 1 கோடி ரூபா 60 லட்சமாக கூட வரட்டும், 60 லட்சம் சும்மா கிடைக்குது இல்லைங்களா? அப்போ அந்த 60 லட்சத்தை நீங்கள் இன்னொரு முதலீட்டில் ஒரு இடத்துல போடலாம், ஒரு மிஷினரியில் போடலாம், ஒரு கட்டடத்தில் போடலாம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, எதுவாக இருந்தாலும் வாயை திறந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லணும். நம்ம உங்கள் மனசில் இருக்கிறது அரசாங்கத்துக்கு தெரியாது. அப்போ வாயை திறந்து சொல்லணும், நான் இது செய்யலான் இருக்கேன், அதை செய்யலான் இருக்கேன், இது இப்படி செய்யணும்னா என்ன செய்யணும், எது வேணாலும் செய்யுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பொருளே என்ன வேணும். இப்போ நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இதை பற்றி, கரும்பு பற்றி ஒரு பதிவு போட்டேன், ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இப்பையும் கேட்குறாங்க, இயற்கை முறையில் விளைச்ச கரும்பு கேட்குறாங்க. என்ன ஒன்றே ஒன்று கேட்குறான், சர்டிஃபிகேட் கேட்குறான். சர்டிஃபிகேட் ஒன்றுமே ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஒரு அதிகாரி இருக்கார், அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவர் வந்து உங்கள் இடத்த பார்க்க போகிறாரு, நீங்கள் இயற்கை முறையில் பண்ணுறீங்களான்னு கேட்க போகிறாரு, பார்க்க போகிறாரு. பார்த்துட்டு அவர் என்ன செய்வார், இந்த இடம் இந்த சர்வே நம்பரில் விளையும் பொருள்கள் இயற்கை முறையில் விளைவிக்கப்படுகின்றன அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பார். இது மட்டும் போதும்ல, அதை வச்சு நீங்கள் செய்யலாம்ல, செய்யுங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன், விவசாயிகள்கிட்ட யோசிக்காதீங்க. இந்த புது வருஷங்கிறது வந்து ஒருத்தர் நேற்று சொன்னாருங்க, சனிக்கிழமைக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாரு. அப்படி வந்து குறுகிய எண்ணங்கள் வேண்டாம். வாழ்க்கையில் எதுவுமே வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு கோடு இருக்கணும் தெரியுங்களா? அந்த கோடு தான் இந்த 2017ஓட ஜனவரி 1, ரைட்டுங்களா? இது நேத்தா கூட இருந்திருக்கலாம். ஏன் நேற்று இல்லை? ஏன் ஜனவரி 1க்கு முக்கியத்துவம் என்ன? பண்ணுங்க. தை 1 பண்ணுங்க, சித்திரை 1 பண்ணுங்க. ஏதாவது ஒரு நாளை ஒரு தொடக்கமாக வச்சுக்கிட்டு இறங்குங்க. என்ன உதவிகள் வேணாலும், அறிவு சார்ந்த எந்த உதவிகள் வேணாலும் கேளுங்க. உங்கள் குழுவில் உங்களை கைட் பண்ணுறதுக்கு உங்கள் அட்மின் நிறைய பேர் வந்து மிகவும் ப்ராக்டிக்கலான நாலேஜ் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேளுங்க. சப்போஸ் அவங்களோட இணைந்து இன்னும் கொஞ்சம் செய்திகள் வேணும் அப்படின்னா நாங்களும் உதவி செய்ய உங்களுக்கு தயாராக இருக்கோம். அரசு சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லி கொடுக்க உங்களுக்கு தயாராக இருக்கோம். அல்லது இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் உங்களை கைட் பண்ணுறோம், எங்கெங்கே போய் என்னென்ன பண்ணுறதுன்ட்டு. சரிங்களா? வாயை திறந்து வெளியில் வரணுங்க, ரைட்டுங்களா? மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதான் நான் விவசாயிகள்கிட்ட கெஞ்சி கேட்குறது. நீங்கள் அப்படியே மனசில் நினச்சிட்டே அமைதியாக இருக்காதீங்க. வாங்க, வெளியே வாங்க, ஒரு விஷயத்த பண்ணுங்க. நல்லா இந்த வருஷத்துலேருந்து நல்லா முன்னேறுவோம். சரிங்களா? மழை இல்லை, விளைச்சல் இல்லை, தண்ணி இல்லை, சின்ன சின்ன விஷயத்தை பற்றி கவலைப்படாதீங்க. வாங்க, பெரிய விஷயத்தை பற்றி திங்க் பண்ணுவோம். உங்கள்கிட்ட இல்லையா பொருள், அடுத்த நீங்கள் வந்து விளைவிக்கவே வேணாங்க, மார்க்கெட் பண்ணுங்க. போய் ஒருத்தர் வந்து திருச்செங்கோட்டில் மாதுளம்பழம் விளைவிச்சிருக்காரு. அவர்கிட்ட போய் மாதுளம்பழத்தை 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்க, இன்னொரு இடத்துல 20 ரூபாய்க்கு கொடுங்க, 10 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். அது வந்து நீங்கள் நெல் விளைவிக்கிறதுக்குள்ள வரக்கூடிய ப்ராஃபிட்டோட காசு அது. சரிங்களா? நான் எது சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? நல்லா இருப்போம் இந்த வருஷம். உங்களுக்கு அனைத்து விதத்துலையும் உதவி பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கேன். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. நன்றி. நம்ம வந்து விவசாயிகள் வந்து நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். சரிங்களா? படிக்க வச்சுட்டு என்ன சொல்கிறோம்? நான் கஷ்டப்படுற மாதிரி நீ கஷ்டப்படாதடா, ஃபாரினுக்கு போயிடா, ஜாலியாக இருடா, இதானே சொல்கிறோம். ஃபாரினில் மட்டும் போய் என்ன செய்கிறான்? அடுத்தவன்கிட்ட வேலை பார்க்குறான். ரைட்டுங்களா? அவன் எவ்வளோ கஷ்டத்தில் வேலை பார்க்குறாங்கிறது நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. இப்போ நான் என்னோடய வீட்டுக்காரம்மா வந்து ஒரு ஸ்கூலில் வந்து பிரின்ஸிபாலாக இருக்காங்க. இங்கே அவங்க ஸ்கூலில் 4500 பசங்க படிக்கிறாங்க. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கிள் அங்கிள்ன்ட்டு வந்து என்கிட்ட எல்லா கதையும் சொல்லிகிட்டு இருப்பானுங்க. ஒவ்வொரு கண்ட்ரியில் என்ன நடக்குது, காசு இருந்தால் என்ன பண்ணுவாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவானுங்க அப்படின்ட்டு. பெரும்பாலான பசங்க வந்து காசு இல்லாமல் தாங்க இருக்காங்க. அப்பாட்ட காசு வாங்கி ஸ்டேட்ஸ்லேருந்து திண்டுக்கு இந்தியாவுக்கு வர்றவன்லாம் எவ்வளோ பேர் இருக்கான் தெரியுமா? நான் என்ன சொல்கிறேன், அந்த பசங்களுக்கு வந்து ஒரு பிஇ மெக்கானிக்கல் படிக்க வைக்கிறோம், எலக்ட்ரிக்கல் படிக்க வைக்கிறோம், எலக்ட்ரானிக்ஸ் படிக்க வைக்கிறோம், கம்ப்யூட்டரை தவிர மிச்சம் எல்லா இன்ஜினியரிங், பேஸ் இன்ஜினியரிங் எல்லாத்துல உள்ளவங்களையும் அக்ரிகல்ச்சரில் இறக்குங்க, ப்ராசஸிங் டெக்னாலஜியில் இறக்குங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேளுங்க, நாங்கள் அவங்கள சேனலைஸ் பண்ணுற வழியெல்லாம் பார்க்குறோம். நீங்கள் யூடியூப்பில் போட சொல்லுங்கள்.
பால் வந்து கீழே கொட்டுறோம். பால் வந்து ப்ரொடக்ஷன் அதிகமாகிடுச்சு, இதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கீழே கொட்டுறோம். பாலில் எவ்வளோ விதமான பொருள்கள் பண்ணலாம் தெரியுங்களா? பால் பவுடர் இல்லாமல் எவ்வளோ பொருள்கள் வந்து ஆட்டோமேஷனில் பண்ணலாம் தெரியுங்களா? ரொம்ப காசு வேண்டாங்க, அளவாக காசு. இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து நிறைய உதவி செய்கிறாங்க. நிறைய மானியம் இருக்குங்க. அதாவது நிறைய மானியம் கொடுக்கறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுங்களா? அதாவது நபார்டில் ஆரம்பித்து நபார்டாக இருக்கட்டும், அல்லது வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், போர்டுகளாக இருக்கட்டும், பல்வேறு ஏஜென்சியாக இருக்கட்டும், காசை வச்சுக்கிட்டு கரெக்டான பர்சனை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யார் போய் கேட்டாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா காசை வாங்கிட்டு அவங்க வந்து ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அப்போ அவங்களும் கணக்காட்டணும் இல்லைங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள் ப்ராக்டிக்கலாக. இப்போ நான் வந்து கடன் கொடுக்குறேன். ஒருத்தர் வந்து தேங்காயிலேருந்து பால் தேங்காய் பவுடர் எடுக்கணுன்ட்டு என்கிட்ட வாங்கிட்டு போகிறாரு. நான் போய் என்ன சொல்லிடுவேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சொல்லி, ஐயா நான் ஒருத்தருக்கு லோன் கொடுத்துருக்கேன், அடுத்த வருஷத்துலேருந்து பால் பவுடர் இது தேங்காய் பால் பவுடர் வந்துடும் அப்படின்னு நான் அங்கே சொல்லிடுவேன். அவங்களும் மத்திய பட்ஜெட்டில் அறிவிச்சிருவாங்க. எவ்வளோ பெரிய விஷயமா நடக்கும் பாருங்க. தேங்காய் அது வந்து பட்ஜெட்டில் வரும். இந்திய நாட்டில் தேங்காய் பால் பவுடர்களின் உற்பத்தி இவ்வளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு. இங்கே என்ன வந்து கடன் வாங்கிட்டு போனவர், மானியம் வாங்கிட்டு போனவர் வந்து அந்த வேலையை செய்யாமல் அந்த ஏப்பம் விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரியோட நிலைமை என்ன? இதுதாங்க வந்து உண்மையான நிலைமை, சரிங்களா? அப்போ ஒரு கமிட்மெண்ட்டோட நல்ல அடிப்படை நாலேஜோட நீங்கள் உங்கள் பையன் உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட சேர்ந்து ஒரு தொழில் பண்ணால் 100% வெற்றி அடையலாங்க, சரிங்களா? எருவாட்டி செய்யலாம் தெரியுமா? எருவாட்டி பார்த்துருக்கீங்களா? நம்ம சின்ன பிள்ளையில வந்து சாணத்தை செவுத்துல தட்டி எருவாட்டி பண்ணுவோம்ல, அதுக்கு மிஷின் இருக்குது தெரியுங்களா? அந்த மிஷின் காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? வெறும் 20,000 ரூபாய். மிஷின் பண்ணோம்னா ஒரு எருவாட்டியோட விலை என்ன தெரியுங்களா? 75 ரூபாய். நீங்கள் போட்டு பாருங்கள், Amazon.comல போட்டு பாருங்கள், ஒரு எருவாட்டியோட விலை எவ்வளோன்னு கேட்டு பாருங்கள். அதில் எவ்வளோ வாசனை எருவாட்டி இருக்குது தெரியுமா? அதாவது மாட்டோட ஸ்மெல்லே வராதுங்க. அதில் எரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்பிராணி மாதிரி ஸ்மெல்லாம் வரும். இது யார் செய்கிறா? குஜராத்துக்காரன் பண்ணுறான், மத்திய பிரதேஷ்காரங்க பண்ணுறான். ஏன் நம்ம பண்ணக்கூடாது? நம்மக்கிட்ட மாடு இருக்குங்க. மாடை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம். எருமை மாடு வச்சுருக்கோம். என்ன அந்த சாணத்தை என்ன பண்ணணும்? மற்ற மாடுகளோட சாணத்தை விட எருமை மாட்டோட சாணம் இந்த பர்பஸ்க்கு ரொம்பவே நல்லா பயன்படும். பஞ்சாபில் இருக்கவங்களாம் அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு என்ன விதமான விஷயத்தில் எந்த அடிப்படை தகவல் வேணும்னு நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் நெட்டில் போட்டு பார்க்கலாம், உங்களுக்கு உடனே கிடச்சிரும். ஒன்றுமே புரியல, கவு டங் அப்படின்னு மட்டும் போடுங்க.
எல்லா விஷயமும் வந்துடும். டிஎன்ஏ அக்ரி போர்ட்டல்னு ஒன்று இருக்கும். அதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதை தட்டுங்க, எல்லாமே கிடச்சிரும். பக்கத்தில் இருக்க கேவிகேயை கேளுங்க, உங்கள் இதில் இருக்கக்கூடிய வேளாண்மை அலுவலரை கேளுங்க. அவங்களுக்கு தெரியலையா தோட்டக்கலை அலுவலருக்கு யாரோ ஒருத்தருக்கு தெரியுங்க, கண்டிப்பாக தெரியாமலாம் இருக்காது. ஆராய்ச்சி நிலையத்தை போய் பாருங்கள். சும்மா அந்த வழியாக உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஏதாவது ஆராய்ச்சி நிலையம்னா அந்த உள்ளே போங்க. என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன விதமான ஆராய்ச்சிகள் பண்ணுறீங்க, அதில் வந்து எங்களுக்கு என்ன விதத்தில் உதவ முடியும் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ப்ராசஸிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க, சரிங்களா? மதிப்பு கூட்டி விற்கும்போது உங்களுக்கு வந்து நிலையான ஒரு நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.